அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். போன பதிவில் தலையுடைய விளக்கங்கள் பார்த்துருப்போம். அதாவது வீச்சு வலையுடைய தலை, அந்த ரிங் இருக்கு இல்லையா, அந்த ரிங்கை பற்றி நம்ம பார்த்துருப்போம். ஸோ என்ன விதத்தில் நம்ம பயன்படுத்தலாம், இரும்பு பயன்படுத்தலாமா, பிளாஸ்டிக் பயன்படுத்தலாமா, அலுமினியம் பயன்படுத்தலாமா, வலை பயன்ப இது வளையம் பயன்படுத்தலாமா, வளையல் பயன்படுத்தலாமான்லாம் பார்த்துருப்போம். தலையுடைய அவசியத்தையும் பார்த்துருப்போம். இது சகஸ்தர சக்கரம் அப்படின்றதையுமே நம்ம சொல்லியிருப்போம் யோக நெறி பிரகாரம். அடுத்தது தலைக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நெற்றி பொட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நெற்றி பொட்டு தான் ஆக்னிய சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது நிலை. ஆக்னிய சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆக்னை அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரங்கள். அது இந்த சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தலையிலிருந்து வரோம், அதாவது நம்ம கீழே இருந்து போவோம், அதாவது மூலாதாரத்திலிருந்து தான் நம்ம சக்கரங்களை மேன்மைப்படுத்துவோம். அதே மாதிரி இப்போ தலையிலிருந்து வரோம். இது வந்துட்டு ஏழாவது சக்கரம் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஆறாவது சக்கரம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ஆறாவது சக்கரம் அப்படின்னா இந்த ஆக்னிய சக்கரம் அப்படின்றது வீச்சு வலையில் இரண்டாவது நிலை அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. இந்த மடங்கு வெள்ளையடி அப்படின்னு இது ஒரு பெயர் இருக்குது இந்த நெற்றிக்கு. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இதிலிருந்து தான் நம்ம வகுத்துக்கிட்டே போக போகிறோம், மூலாதாரம் வரைக்கும் வகுக்க போகிறோம். ஸோ அப்படியே மேலேருந்து, அதாவது மேலேருந்து கீழே போக போகிறோம். நம்ம உடல் சரீரத்தில் எப்படி நம்ம கணக்கு வைப்போம் அப்படின்னா கீழேருந்து மேலே போவோம், அதாவது மூலாதாரத்தில் இருந்து நம்ம சகஸ்தரத்துக்கு போவோம். ஆனால் இந்த வீச்சு வலையில் சகஸ்தரத்திலிருந்து நம்ம மூலாதாரத்துக்கு வரப்போகிறோம். அது என்னென்ன பயன் தருது அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போது இது தலைப்பகுதி, அதாவது சகஸ்தர சக்கரத்தை போன பதிவில் பார்த்தோம். நெற்றி பொட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்னேய சக்கரம். இதில் வந்துட்டு நம்ம ஒரு பதிமூன்று கன்னிகளை இணைக்கிறோம். இந்த ரிங்கு கூட பதிமூணு, இந்த தலை கூட இந்த நெத்தியிலிருந்து பதிமூன்று கன்னிகளை நம்ம இணைக்கிறோம். பதிமூன்று கன்னி அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு இது மொத்தம் பதிமூணு இணைச்சோம் அப்படின்னா இதோடைய நெற்றி பொட்டு கம்ப்ளீட் ஆகிடும், நெற்றி பகுதி முழுமை அடைஞ்சிடும் இந்த வீச்சு வலையில். ஸோ இந்த நெற்றி பொட்டு மு முழுமை அடைந்ததாக என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த நெற்றி பொட்டிலிருந்து நம்ம சரீரத்துக்கான தேடல் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த வலைகள் வந்து அப்படியே அகலப்படுத்திக்கிட்டே போக ஆரம்பிக்கும். வலை வந்து வட்டமாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த வலையை நீங்கள் நேராக பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா முக்கோணம் போன்ற ஒரு அமைப்பு வரும். அந்த முக்கோணம் போன்ற அமைப்பு வர்றதுக்குமே நம்ம இதில் நிறைய பெருக்கல் காரணிகள் இணைக்கப்படும். உதாரணத்துக்கு இதுக்கு மடங்கு அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. இப்போது ஆக்னேயில் எப்படி நம்ம இங்கே ஆக்னேய மடங்காக நம்ம சொல்கிறோமோ, வெள்ளடியில் மடங்காக சொல்லுவோம். அந்த மடங்கு வந்து நம்மளுடைய பெருக்கல் காரணிகள் அப்படின்ற ஒரு பெயர் உண்டு மேக்ஸில் சொல்லுவோம். இப்போ இந்த பொருள் வந்து அப்படியே பெருக்கிக்கிட்டே போகும், இந்த மடங்குலேருந்து அப்படியே அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பன்னிரெண்டு இல்லை பதிமூன்று மடங்குகளை நம்ம இங்கே இணைச்சிருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு மடங்குகளையும் பத்து பத்து கன்னிகளை நம்ம இணைச்சோம் அப்படின்னா நூற்றி முப்பது கன்னிகள் வர ஆரம்பிக்கும். நூற்றி முப்பது கன்னிகள் இருந்து அப்படியே நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இரண்டு இரண்டாக அதிகப்படுத்திட்டே போனோம்னா அந்த பெருக்கல் காரணிகள் அதிகமாகி வலைகள் வந்து வட்டமாக விழுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். இது வீச்சு வலையுடைய சூத்திரம். இது இந்த இந்த சூத்திரம் தான் வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்படி நீங்கள் அதிகப்படுத்திட்டே போனீங்கன்னா வலை வந்து வட்டமாக விழுந்ததுன்னா அகலப்படி வரும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஸோ இது இரண்டாவது நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிலை. இதுக்கு பேருமே நம்ம மடங்குன்னு சொல்லலாம், வெள்ளடின்னு சொல்லலாம். ஏன்னா இதை சேரடின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது மேல் பகுதியில் வரும், கீழே பகுதி தான் சேரை இழுத்துட்டு வரும், சேரடின்னு அதுக்கு சொல்லலாம். ஆனால் இதை அதிலிருந்து தான் நம்ம ஒரு பிட்டு எடுத்து நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒரு சின்னதாக ஒரு பதிமூன்று கன்னிகள் மட்டும் இதுக்கு பயன்படுத்துவோம் மேல் பகுதிக்கு. அதை பயன்படுத்தணும்னா அதாவது இது நெற்றி க அதாவது நெற்றி அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெற்றியில் நடு மையத்தண்டு ஆக்னிய சக்கரங்களை இதில் நான் மையப்பட்டு சொல்லியிருக்கேன். அதாவது மேலே இருக்கக்கூடிய சக்கரம் சகஸ்தர சக்கரம். அதாவது இந்த சகஸ்தர சக்கரம் அப்படின்றது ஏழாவது சக்கரத்தை குறிக்கக்கூடியது. இரண்டாவது சக்கரம் அது ஏழுக்கு கீழே ஆறாவது சக்கரம் ஆக்னிய சக்கரம் அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுங்க. நம்ம கீழே அடுத்தடுத்து நம்ம கீழ் நோக்கி போவோம். ஏன்னா நம்ம எப்பயுமே மூலாதார சக்கரத்திலிருந்து தான் யோகத்தில் மேலே வருவோம். ஆனால் வீச்சு வலையின் பொறுத்த வரைக்கும் மேலேருந்து கீழே நம்ம கொண்டுட்டு வர போகிறோம். அதோடைய விளக்கங்களை நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு புரிதல் வந்துடும். ஸோ இந்த மடங்குலேருந்து தான் உங்களுக்கு அந்த பெருக்கல் காரணியை அதிகப்படுத்திக்கிட்டே போக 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 வலை வந்து வட்டமாக விழுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். இதில் நீங்கள் எத்தனை கன்னிகள் இறக்கங்கள் பயன்படுத்தணும், எத்தனை கன்னி இறக்கங்கள் வச்சு நம்ம கட் பண்ணணும் அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் கொடுக்குறேன். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த ரிங்கு மேல் பகுதி, அதாவது தலைப்பகுதி சகஸ்தர சக்கரம் அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த மேல் பகுதி உங்களுக்கு ஓரளவுக்கான விளக்கங்கள் வரும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மேல் பகுதி இருந்தால் மட்டுமே நீங்கள் மேலிருந்து கீழே இருக்கக்கூடிய சக்தியை மேலே நம்ம எடுப்போம் இல்லையா? நீங்கள் யோகத்தில் மூலாதாரத்திலிருந்து மேலே கொண்டு வரணும், சக்தியை மேலே எழுப்பணும்னு சொல்லுவீங்க. அதே போல தான் வீச்சு வலையில் கீழே, அதாவது மேலேருந்து கீழே இருக்கக்கூடிய சக்திகளை மேலே இழுத்தாதான் உங்களுக்கு உள்ள மீன் நிற்கும். அந்த பவர், அதாவது இப்போ மீன் கிடைச்சா கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். வருமானம் கிடைச்சுன்னா உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். அது ஒரு சக்தி இல்லையா, பவர் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் யோகத்தில் இருந்தாலும் மூலாதார சக்கரத்திலேருந்து சகஸ்தர சக்கரத்து வரைக்கும் மேலே கொண்டு வந்தீங்க, மேலே எழுப்புறீங்க அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும், பவர் கிடைக்கும்ன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த வலையில் நான் யோகத்தை கண்டதுனால உங்களை இது கூட யோகத்தில் இணைச்சி உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. வெறும் வலை பிடித்தோம் மீன் பிடித்தோம் மட்டும் இல்லாமல் ஒரு வலைக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது, ஒரு கைத்தொழிலுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது அப்படின்றது நீங்கள் புரிஞ்சிக்கணும். அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த விளக்கத்தை கொடுக்குறேன். கண்டிப்பாக யோகம் படிக்கிறவங்களும் சரி இதை தெரிஞ்சுக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த காலத்தில் ஒரு கைத்தொழிலில் இப்படியான விஷயங்களை கொடுத்துருக்காங்களா? உதாரணத்துக்கு ஒரு மண்பாண்டம் இருக்குன்னா அதில் ஐந்து பூதங்களும் அடக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். கையால் செய்யக்கூடிய மண்பாண்டத்துக்கு அவ்வளவு மதிப்பு கூட்டுதல் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு அகல் விளக்கை நம்ம கொளுத்தும் பொழுது அந்த அகல் விளக்கு ஐந்து பூதங்களால் ஆன அகல் விளக்கு, அந்த தீபத்தை நம்ம வணங்கினாலுமே நமக்கான ஆற்றல் கிடைத்திரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே தான் இந்த வலை வந்துட்டு ஒரு இறை சார்ந்தவர்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்றத நான் உணர்ந்ததால் நான் யோகம் பயின்றதால அந்த யோகமும் இது எனக்கு தொடர்புபடுத்துது அப்படின்றத நான் உள்வாங்கினதுனால உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். அப்போது இந்த சகஸ்தார சக்கரம் இங்கே இருக்குது, மூலாதார சக்கரம் கீழே இருக்குது. கீழே இருக்கக்கூடியதை சகஸ்தார சக்கரத்தை மேலே எழுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்தி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சக்தி இந்த வலையை பயன்படுத்துறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பயன்படுத்தி நீங்கள் மேலே இழுப்பீங்க. மூலாதார அது மூலாதாரத்திலிருந்து சகஸ்தார சக்கரத்துக்கு மேலே எடுக்கும்போது, இந்த ரிங் வழியாக எடுக்கும்போது தான் உள்ளேருந்து சில சூலங்கள் உருவாகி வரும். அந்த சூலங்கள் வழியாக உங்களுக்கு நீங்கள் உயிர் வாழறதுக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது இந்த வலைக்குள்ளே இருக்குது அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஸோ உங்களுக்கு போக போக நம்ம இந்த பதிவுகளை பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இந்த சகஸ்தார சக்கரத்தையும் ஆக்னேய சக்கரத்துக்கான ஒரு விளக்கங்கள் கொடுத்துட்டேன். ரிங்குனா என்னன்னு தெரிஞ்சிடுச்சு, இந்த ரிங் எப்படி மேக் பண்ணணும்னு தெரிஞ்சிடுச்சு. கீழே இருக்கக்கூடிய இந்த ஆக்னேய சக்கரம் சொல்லக்கூடிய இந்த வெள்ளை அடி சின்னதாக நம்ம ஒரு பதிமூன்று கன்னிகளை இணைச்சிருக்கோம். இது இந்த நெத்தி பொட்டு அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய சக்கரங்களில் எப்படி இது கணக்கு வருது அப்படின்றதுமே நம்ம பார்க்கலாம். தொடர்ச்சியாக பதிவு பாருங்கள். செய்கிற தொழில் தெய்வம், செய்யும் தொழில் தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு பொருளுக்குள்ளே தெய்வம் இருக்குது அப்படின்றத நான் நம்பிட்டேன். ஸோ அதனாலே என்னவோ இதை பற்றியான விளக்கங்கள் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அலாதி ஒரு மகிழ்ச்சி. அதாவது சொல்லுவோம் இல்லையா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் சொல்லுவோம். உள்ளம் வந்து நமக்கு பெருங்கோயில் போல் இருக்குது. உள்ளத்தை நம்ம நல்லா நேசித்தோம் அப்படின்னா அதுவே கோயில். நம்ம போய் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இங்கே விழுந்து பிறண்டு இப்படி ஏமாற்றி அப்படி ஏமாற்றி இதை பண்ணி அதை பண்ணி பொருள் சம்பாதித்து அதெல்லாம் தேவையில்லை. நம்மளை நம்ம நேசிப்போம், நம்ம நல்ல விஷயங்களை செய்வோம். நம்ம உடலே கோயில். ஸோ இந்த கோயிலை நல்லா மேன்மைப்படுத்தி யாரையும் ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் நீங்கள் உங்களுடைய வேலைகளை ஏதோ ஒரு கைத்தொழில்களை கற்று அது வழியாக வருமானத்தை ஈன்று அதை உங்களுடைய குடும்பங்களுக்கு, குழந்தை குட்டிகளுக்கு உணவாக அளித்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நிலைப்பாடுகள் வருதோ, நீங்கள் வந்துட்டு என்னவா உங்களுடைய சரீரமோ உங்கள் உடலோ என்ன மாற்றம் அடைய போகுதோ, ஸோ அந்த மாற்றத்தை நீங்கள் அடைஞ்சு இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான கடமைகளை முடிச்சுட்டு நீங்கள் போய் சேரலாம். ஸோ இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். இதை எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ஆசை தான். வாழ்க யோகம், யோகம் மட்டும். கண்டிப்பாக அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.